ம் இருங்க சரி, நீயே வாங்கி சார் முதல்ல போ.
என்ன மாமா ஃபோன் பண்றாங்க? ம் ஃபர்ஸ்ட் ஆளு உங்களை தான் வர சொல்றாங்க.
நீங்கள் இருக்குமா, பேசாமல் இருக்குமா?
ஆமா, வண்டியில
இல்லைங்கக்கா, கொஞ்சம் மேலே வைங்க. ரொம்ப குத்தல் நெத்து குத்தலாக வச்சா வராதுங்கக்கா. அவங்களுக்கு சொல்கிறதே புரியல.
உருண்டு உருண்டு வருது.
ரொம்ப நெருக்கி வரக்கூடாதுங்கக்கா. ஒவ்வொருத்தராக போங்க பக்கத்தில், பொறுமையாக இருங்க.
ஆஃப் பண்ணிட்டு போ.
பாட்டி வர வாங்கணும்ல, அது வரைக்கும் வா.
இந்நேரம் எல்லாம் ஆஃப் பண்ணாம இருக்க மாட்டாங்க. யாரோ ஒரு ஆள் ஆஃப்.
கொஞ்ச நேரம் நில்லு, சரியா? கை வச்சு விடாதாங்க, லைவ் ஓடுது, பேசக்கூடாது. நீ குச்சி எடுத்துடலாங்க்கா. அம்மா பையன் நல்லா பிடிக்கணும், வெளியே வாங்க மடாருன்னு. எஸ், அப்படிதான்க்கா. அம்மா இன்னையோட சரி, கட்டை பை தான் கொண்டு வரணுமா? இப்படி பை கொண்டு வரக்கூடாது. கீழே விழுகுது யார் எடுப்பா? எடுங்க, கட்டை பை தான் கொண்டு வரணும், எடுங்க.
ಅಲ್ಲಿ ಮೇಲೆ.
வேலை என்னங்க ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேங்குது. அப்படியே கரண்டி எடுத்துட்டு போகலாமான்னா எடுக்க முடியாது.
அம்மா வழி விட்டுருங்க, போறவங்க வழி விடுங்க மாமா.
ದಾರಿ ಬಿಟ್ಕೊಡು, ದಾರಿ ಬಿಟ್ಟು ಕೊಡವ.
அம்மா இப்படியாவது இல்லை,
இந்த
புரியுதா ஏன் சொல்கிறேன்னு?
ம்
ஆ, அப்படி நிற்கணும். அவங்க முதுகு மட்டும் தெரியும்.
ம்
வா. ஓஹோ, சரியா? ஓ
நாசம் வர்றது அப்புறம்
நான் எதுக்கு ம் இருக்கிறீங்க.
குடிச்சிட்டு வந்தீங்கன்னா
தெரியலையே.
கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் என்ன அவர்.
நடங்க நடங்க முன்னாடி.
மகளே வீட்டு ಬಂದಿಯ ಬಾ, ನೀನು ಹೋಗು. ஆ
போட்டியாம்மா? போட்டிங்களா?
போட்டுட்டே இருக்கேன்.
போடுங்க போடுங்க.
அப்படி பண்ணினா தக்காளி காயமாகும்.
ஆ ஆ
இருங்க, கழட்டி விட்டுறாங்க. கவனி, கழட்டி இருங்க. அதே உள்ள ஏன் இருங்க, அவசரப்படாதீங்க. எடுத்து உள்ள போடுங்க. இதெல்லாம் பொறுமை. மேலே வீசிங்கன்னா அப்படியே கீழே வரும். மேலே வீசாதீங்க. கழட்டிடுமா. ஒரு சைடு தான் போட்டுருக்கு. விட்டுறாத, டம்மு அடிச்சு. ம்,
கீழே விழுகுதுங்க.
அதுக்கு தான் சாப்பிட்டு தேடுறோமா.
கீழே போடுறதாண்ணா?
கீழே விழுந்தா எடுக்க மாட்டாங்க. இருங்க, கத்தெல்லாம் தோணும்.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. நான் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இருக்கு, ஒன்றும் இல்லைங்க.
இருங்க இருங்க.
அக்கா கீழே விழுந்து எடுக்கணும்க்கா.
ரெண்டு தக்காளி எடுத்துக்க.
ம்
ಸತ್ತರಿ ಮುಗ ಹಾಕ್ಲೆ
சார்ஜர் இல்லைன்னு மேலே கொண்டு போய் போட்டேனுக்கா. அது எடுக்காமே மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ போனாலும் மறந்துட்டேன்.
இங்கே எடுவாம்மா, இங்கே நின்னுக்கோ.
அவங்க தான் இங்கே நிற்க சொன்னாங்கம்மா.
அப்படியா? அவ ஆயிடுச்சு அப்படின்னா ஆ ஆ, ஆயிடுச்சு அப்படின்னா சரி அப்படின்ட்டு நான் மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ போனாலும் மறந்துட்டேன்.
இன்னொரு பை வாங்க. போதுமா போதுமா.
ஆண்டி கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. இது
போ போடுறது எடுக்கிறீங்க.
அக்கா வாங்கிட்டீங்கன்னா நகருங்கக்கா, நிற்காதீங்க.
ரெண்டு தக்காளி கீழே விழுந்துருச்சு.
பழுவிடு சாமி. ஒரு முறை போடுமா, போதுமா? வெளியே வாங்க. ஆவ் इधर है कट्टा भाई காமிங்கம்மா. रुको, एक बैग लेके आओ, ठीक है? इसमें ही है, जाओ अभी जाओ.
இந்தியெல்லாம் பேசுற, கன்னடம் மட்டும் பேச மாட்டேன்.
புரிஞ்சுக்கோமா. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி
திருப்பிட்டு கன்னடம் இங்கே பேசுறது இல்லை பெரும்பாலும் பேச.
புரிஞ்சுக்க, எனக்கு பேச வராது.
ஆனா ஹிந்தி டக்குன்னு
ஹிந்தி, மலையாளம், தெலுங்கும் வந்துடுவேன் டக்குனு.
சரியா முக ஆக்கலே
ஒரு மனுஷன் சர்வசாதாரணமாக ஒரு இருபது மொழியாக தான் பேசணும்.
புரியாண்ணா?
எங்கே வேணாலும் அப்போ தான் பிழைக்க முடியும். இல்லைன்னா நம்ம நாலு வீதி தான்.
கீழே விழுகுது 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 விழுகுது.
அக்கா கீழே விழுந்து எடுக்கணும். அக்கா மிதிச்சு வரீங்க பாருங்க.
இரு பாப்பா இரு, ரஜிதா இரு.
இருமா, போக போடாதம்மா.
இருக்கு அதுதான் பட்டை வடிக்கிறேன்.
அதில் ஆக்குந்தல வேண்டிட்டு அதில் ஆக்குவேன் நான். நான் பொறுக்கி இதில் ஆக்கிட்டு இருப்பீங்க. அதில் ஆக்குந்த நான் அதுலயே ஆக்குவேன்.
அக்கா கஷ்டமாக இருந்தால் நீங்கள் நடந்துக்குங்க, அந்த அக்கா வேணா போட்டும். ஒரே ஆள் போட்டீங்கன்னா கை வலிக்கும்க்கா. இப்போ தெரியாது நைட்டு.
கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நான் போடுறேன்.
அக்கா பண்ணாதீங்கக்கா, தக்காளி காயமாகும். ஆ அப்படி பண்ணுங்க.
அண்ணன் நிற்க சொல்லிடுச்சா?
ம் ஆ.
பேசுறது அப்படியே பதிவாகும்.
பாட்டி நின்றுட்டு இருக்கு.
போ சொன்னேன் போ.
போறியா நிக்கிறியா?
இருக்கிறதுனா இருக்கே, அவ்வா நிற்கிறாங்க.
போறியான்னா நான் வாங்குறேன், இருக்கியான்னா நிக்கிறேன்.
நீங்கள் போடுவீங்கல்லம்மா.
அவங்க கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கு
சரி, தூக்கிட்டு இருக்கு.
தூக்கம் வந்துடும்.
ನಮ್ಮ ಓದ್ಕೊಂಡು ನೀನು ಯಾಕೆ ನರ ನರ
ಅಮ್ಗ ಆಗ್ತೀನಿ ನಮಗೆ ನಮಗಂತ ಹೇಳುತ್ತೆ. ನಾನು ಈತ ನಿದ್ದೆ ಮನೆಗೆ ತಿರುಗಿ ಬರ್ತೀನಿ.
ம் ம்
போடுறீங்களாப்பா? போடுறீங்களா? ಅಮ್ಗ ಆಗತೀನಿ ಅತ್ತಲ್ಲ ಬಿಟ್ಟುಕರ್ರಿ ಅದಂತ ಹೇಳ್ತೀನಿ. ಆಗತೀನಿ ನಾನು ಬಿಟ್ಟುಕಟ್ಟೆ.
ಲೈನಿ ಕಳ್ಸು.
ಅಮ್ಗ ಆಗಲೇ ಸಾಕು ಪೈಲು ಒಂದು ಮರ ಇಸಿನದ್ಲಲ್ಲ ಕಟ್ಟಬೈ ಕೇಳಿದಕ್ಕೆ ಕಟ್ಟಬೈಗೆ ತೀನ್ ಬಂದಾಳು ನಮ್ಗೆ.
ಆವ ಹಾಕದ್ ದೇವ್ರಿ.
நான் போகிறேன்.
போ.
பாறை என் கண்ணீர் கை பிடிச்சிட்டு வர்றேன்.
அப்படியா? ஏக்கா தனியில்
आज बस
அப்பளே ஒரு கட்டை பேக்க சொன்னீங்கல்ல, அதனால.
कल शाम को आओ, जाओ.
எடுக்கிறதில்ல, நாளைக்கு போட்டு.
நவீன் சார், நவீன்.
அதுல இல்ல கலாம.
ಮನೆ ಹಿಂದೆ ಕಲಾಮಂಡ್ರ ಕೋಬೇಡ ಹೋಗು.
மலர் மட்டும் போகல சொல்லிருக்கேன் குடியில்.
ಹ್ಮ್ கீழே விழுதுப்ப.
எடுங்க, கீழே எடுங்க, அப்படியே உள்ள தள்ளுமா. போடுறவங்க வாங்கினவங்க எடுக்குமா, அவங்க போடுறவங்க எடுக்க முடியுமா? உள்ள தள்ளுமா.
அப்படி மிதிக்காதீங்க தக்காளி.
ತಕ್ಕಾಳಿ
பழனிகன்
ಬರುವಂಗೆ ಕಟ್ಟಬಾಗಿತ್ತು ಊರ್ ಕುಚ್ಚಿದ್ ನೆಲಮೇಲೆ ಅದು ನೈಟ್ ಬರುವಂಗೆ ಬಂದಿದ್ದು. ಆ ಸರಿ.
தள்ளி விடுது தக்காளி.
ಹಾ,
மேலே
ಆಗ್ತೀನಿ ಅಂತಲ್ಲ ನಮಗೆ.
அஞ்சு மருந்து பாடு பாடு கம்மன்.
ಮೋ ಆಗ್ತೀನಿ ಅನ್ನುವೆ ನಮ್ಮ ಬೇಡ ಆಗ್ ಆಗ್ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ಕೊಂಡು.
ஓ ஆமா
ಹ್ಮ್.
ಉಂಡು
ಹಾ.
ஆமா, அதனால தூக்கமாலே எனக்கு பயமா இருக்கு.
டைம் ஆச்சு, அடுத்தது போ.
கூப்பிடுறாங்க.
ಯಾರು ಟಯರ್ಡ್ ಆಯ್ತಲ್ಲ.
சாமி, நீ கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். தெரியும், நல்லா இருக்கும்.
கடைசியா ரைட்டு அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு கட் பண்ணிட்டு
சும்மா போயிட்டோம், தெரியணும் மக்கள் தெரியும், ரோடு தெரியக்கூடாது.
சாமி எடுக்கிறியா? எடு எடு.
அப்புறம் கடைசியில கை வலிச்சானா அவ்வளவுதான். ஆமா.
சரி, ஓகே, இப்போ புரியும்.